இது முற்றிலும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக பண்ணப்பட்ட ஒரு ஐடியா தான் இது. ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் மட்டும் தான் கிடைச்சது. அந்த கோவிட் டைம்ல தான் வந்து எனக்கு this small idea ஒன்று கிடைச்சது. முதல்ல வந்து இந்த கதையை நான் அப்போ சமயத்துல தான் டெவலப் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து first I thought of doing it with two actors. அந்த யங்குக்கு ஒரு யங் ஆக்டரும் ஓல்டுக்கு ஒரு வயசான ஆக்டரும் வந்து போட்டு நான் அப்படிதான் எழுதினேன். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் எழுதினேன். டேய், இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சும்மா கோவிட் டைம்ல வந்து பண்ணாங்க. அந்த டெக்னாலஜியில தான் வந்து they made Gemini Man. So அதனால தான் நிறைய பேர் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அது ஜெமினி மேனோட ரீமேக் காப்பி நினைக்கிறது வந்து அதனால தான். Because அதுலயும் வந்து we have older Will Smith and young Will Smith பண்ணிருப்பாங்க. ஸோ அந்த டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எப்படி பண்ணாங்க அப்படிங்கறத பாத்தீங்கன்னா, அது வந்து ஃபுல்லாவே வந்து கம்பெனி கால்ட் டிஜிட்டல் டொமைன் சொல்லி ஒரு கம்பெனி. அது அவங்களுடைய ஃபுல்லா அவங்களுடைய ஒர்க் அது ரிசர்ச் எல்லாம் பண்ணி பார்க்கும்போது இது பாசிபிலிட்டி இருக்கு. இது மாதிரி வந்து because நான் ஃபர்ஸ்ட் கதை எழுதும் போது வந்து I wanted a very ஒரு 20 year old, 21 year ஓல்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சேன். ஸோ அப்படி ஆரம்பிச்சு இந்த டெக்னாலஜி இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து I thought, why not we do ஒரு விஜய் சார் மாதிரி ஒருத்தர் வந்து அப்பா பையனா ரெண்டு கேரக்டர்ல பண்ணா எப்படி இருக்கும், அவரை டிஏஜ் பண்ணி பார்க்கலாம், வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு ஃபர்ஸ்ட் போய் சும்மா ஐடியா தான் சொன்னேன். அந்த ஐடியால ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா தென் அப்போ வந்து அவரு I think Varisu shooting இருந்தார். வாரிசு ஷூட்டிங்ல இருக்கும்போது I went and told him idea and then அவர் வந்து லியோ ஷூட்டிங்ல இருக்கும்போது திரும்ப கூப்பிட்டாரு. கதை சொல்லு அப்படின்னு சொன்னாரு. திரும்ப அது ஏதோ ஒர்க் பண்ணியான்னு சொன்னாரு. ஒர்க் பண்ணல, ஒரு அளவுக்கு ஏதோ பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு வேர்ஷன் சொன்னாரு. வேர்ஷன் சொன்னோடனே தென் இமீடியட்டா ஜெகதீஷ் சொல்லி அவங்க மேனேஜர் வந்து came home and said like